ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில விசாகன், ரித்தீஷ் ரித்தீஷ் வேலு மற்றும் வாலாடி கார்த்திக், விசாகன் ஐஏஎஸ் போன்றவர்கள் மதுபானத்திலே ஊழல் மற்றும் மிகப்பெரிய அளவுக்கு டெண்டர் விடுவதிலே இன்னாருக்குத்தான் டெண்டர் விட வேண்டும் என்பதையெல்லாம் இந்த ரித்தீஷ் வேலு தான் அங்கே முயற்சி செய்து பல்வேறு சதிவேலைகளை செய்திருக்கிறார். பல நடிகைகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு பேக்கு, சும்மா மாட்டிக்கிற பேக் வந்து முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் வரலையும் சுமாராக நாற்பது நடிகைகளுக்கு வழங்கப்பட்டது என்று பல்வேறு செய்திகள் உலா வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வையிலே நடந்த ஊழல், துணை முதல்வருடைய நண்பர்கள் அவர்கள் மூலமாக டெண்டரு ஐஏஎஸ் அதிகாரிகளை நிர்பந்திப்பது, இது போன்ற விஷயங்களெல்லாம் வெளியிடுகின்ற இந்த ஊடகம் வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எந்த வகையிலும் சுட்டிக்காட்ட மறுப்பது ஏன் என்றுதான் புரியவில்லை. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வேளாண்மை துறையிலே என்ஓசி திட்டத்திலே மிகப்பெரிய அளவுக்கு விவசாயத்திற்கு நிலந்த உகம் நிலந்த உகம் அல்ல அப்படிங்கிறதுல கையெழுத்து போடுறதுலயே இந்த வேளாண்மை இணை இயக்குநர்கள் மிகப்பெரிய அளவுக்கு மோசடிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் முக்கியமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரலிங்கம், வந்து குடுமியான்மலை கூடுதல் இயக்குனர் சங்கரலிங்கம், இணை இயக்குனர் சங்கரலட்சுமி, இந்த இருவரும் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகள், அவர் சம்பந்தப்பட்ட சொத்துக்களை முறைப்படி ஆய்வுகள் செய்ய வேண்டும் என்று நாம தொடர்ந்து செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும். ஒரு ஊழல் நடந்திருக்கிறது, அதை வைத்து கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும். ஊழலை வெளிப்படுத்தணும் தான், கெட்ட பெயரை ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்துல தான் பாஜக செயல்படுதே ஒழிய மக்களுக்காக இருக்கக்கூடிய இந்த வேளாண்மை துறை, விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த துறையிலே போலி உதைகள், போலி போலி விதைகள், போலி உரங்கள், அப்போ உபகரண பொருட்கள், இடுபொருட்கள், டிராக்டரு, குபேட்டா இது போன்ற பொருட்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு கொள்முதல்ல ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனை தடுப்பார் இல்லை, கேட்பார் இல்லை, பார்ப்பார் இல்லை. இதை நம்ம சொன்னோம்னா பெரிய அளவுக்கு நம்மளை என்னமோ தீவிரவாதி மாதிரி சித்தரிக்கிறது. ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சின்னத்திரை நடிகர்கள் நடிகைகள் முதற்கொண்டு பெரிய திரை நடிகைகளை முதற்கொண்டு அனைவருக்கும் ஒரு பேக்குக்கு முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்க, முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் திமுக ஒரு ஐம்பது பேர்த்துக்கு கொடுத்துருக்கு. திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமாக இருக்கக்கூடிய ரித்தீஷ் வேலு, ஆகாசு, பாஸ்கரன், அப்புறம் வாலாடி கார்த்திக். வாலாடி கார்த்திக் தான் கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய அத்தனை வேலைகளையும் செய்திருக்கிறார். அதுக்கு முழு முதற் காரணமாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய துணையோடு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட முழுக்க முழுக்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் அதற்கான காரணம் என்று சொல்ல முடியாது. இன்னொரு விஷயத்துல சொல்லப்போனா நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்கள் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு பல்வேறு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத திருச்சி சூர்யா முதற்கொண்டு எல்லாருமே செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு ஊழல்களுக்கு மத்தியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே அதிமுக ஊழல் செய்யாம இருந்துச்சா? திமுக மட்டும் குறை சொல்றீங்க. ஆமாம், அதிமுகவும் ஊழல் செய்தது, திமுகவும் ஊழல் செய்தது. பிறகு எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்? அதிமுக பாஜக வரணுமா? பாஜக மத்தியிலே ஊழல் கட்சி தான், மாற்றுக்கிறதே கிடையாது. எந்த கட்சியும் இங்கு ஆட்சியும் ஊழல் இல்லாத ஆட்சின்னு எந்த ஆட்சியும் சொல்லிட முடியாது. இன்னைக்கு இந்தியா முழுக்க அப்படி ஒரு ஆட்சி எந்த மாநிலத்திலையும் நடைபெறவில்லை. அதிகப்படியா சொல்ல போனா கேரளாவில் அதிகப்படியா ஊழல் இல்லை. அங்க வந்து ஏழை எளிய விவசாயிகள் பிழைத்துக் கொள்ளுகிற வகையிலே தென்னை மரம், பனை மரம் அந்த கல் இறக்க அனுமதி கொடுத்து ஏழை எளிய விவசாயிகளை உழைத்து பிழைத்துக் கொண்டிருக்குண்டான வழிவகைகளை செய்திருக்கிறார்கள். இது போன்ற நல்லதொரு பல விஷயங்களை ஓ பன்னீர்செல்வமோ அம்மையார் சசிகலாவோ எடப்பாடி பழனிசாமியோ இதுவரை வெளியிடவில்லை. அம்மையார் சசிகலா சொல்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஊழல் நடக்குது, ஊழல் லிஸ்ட்டை கொடுங்க, ஊழல் பட்டியலை சொல்லி சொல்லுங்க, டாஸ்மாக்கை மூட வேண்டும், தென்னங்கள் பணங்கள் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டும், இப்படி விழிப்புணர்வு செய்திகளை யாருமே சொல்லலை. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு எந்த விதமான திமுக ஊழல் முறைகேடு செய்திகளை சொல்கிறார் அப்படிங்கிறத தாண்டி வேளாண்மை துறையில இந்த அளவுக்கு ஊழல் நடக்குதே, என்ஓசியில நடக்குது, போலி விதைகள், போலி உரங்கள், குபேட்டா, இடு பொருட்கள், இன்னும் பல்வேறு விஷயங்கள் நடக்குது. நீங்க செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை வேறொருக்கு கொடுத்துட்டார், முத்துசாமி கொடுத்தார், யாரு கொடுத்தார் அது வேற விஷயம். ஆனால் mrk panneerselvam இருக்கக்கூடிய வேளாண்மை துறையிலே எவ்வளவு பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத என்னுடைய பழைய செய்திகளில், கடந்த கால செய்திகளில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு எல் கே சுரேஷ் முதற்கொண்டு பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து செய்தியாக வெளியிட்டோம். ஆனால் இந்த தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, முதன்மை செயலாளராக வரக்கூடியவர்கள் அவர்களும் பண ஆசை பிடித்தவர்களாக இருப்பதற்குண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி விடுகிறார்கள். ஒரு துறையில மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வையில இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்குது நடக்கல அப்படிங்கிறது வேற விஷயம். அதுல வந்து விசாகன், ரித்தீஸ்வேலு, அப்புறம் வந்து ஆகாசு, பாஸ்கரன் போன்றவர்கள் இப்படி பல்வேறு வகையில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே, இன்னும் சொல்லப்போனா சபரீசன் மூலமாக எல்லாம் நடந்துச்சு நடக்கல அப்படின்னாலும் கூட இப்படி மக்களுடைய வரிப்பணம் விரயமாக்கப்படுகிறது அப்படிங்கிறத எல்லா ஊடகங்களும் செய்தியை வெளியிடுறாங்க. சில ஊடகங்களுக்கு அச்சுறுத்தல்கள் இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி ஒரு துறை சார்ந்த விஷயத்தை மட்டுமே நீங்கள் செந்தில் பாலாஜி துறை, அவர் இருந்த துறை அப்படிங்கிறதுனால மட்டுமே கையில் எடுக்கிறது, அது திட்டமிட்டு பழிவாங்கும் நோக்கோடு தான் இருக்கிறது. ஏன் mrk panneerselvam துறையிலே ஊழல் முறைகேடுகள் வேளாண்மை துறையிலே மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக எனக்கு தெரிஞ்சு புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகாவில் மலையடிப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த மலையடிப்பட்டி கிராமத்துக்குள்ள நீர்வரத்து பகுதியில நெல் களம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பெருமாள் குளம், அந்த குளம் வந்து பெருமாள் குளம். நீர் தங்கி நின்று அந்த பகுதியில் குளத்துக்கு வெட்டி குளங்கிற பகுதி கண்மாய்க்கு கண்மாய்க்கு போடக்கூடியது. அதனை மறித்து அதுல வந்து நெல் களம் அமைத்திருக்கிறார்கள். இது போல புதுக்கோட்டை மாவட்டத்தில் சங்கரலட்சுமி அவர்கள் என்ஓசியில மிகப்பெரிய அளவுக்கு ஏற்கனவே குரண்டார் கோயிலில் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டு அதே மாவட்டத்தில் தொடர்ந்து பணி செய்து கொண்டு இன்றைக்கு இணை இயக்குநராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படியே நீங்க எல்லா துறையிலையும் நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் போறீங்க. வேளாண் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, கனிம வளத்துறை, இப்ப யார்கிட்ட ரகுபதி கிட்ட போயிருக்கு ஐயா ரகுபதி அவர்கிட்ட. இப்படி பல்வேறு விஷயங்களை வெளியிடுகிற இந்த சமூக வலைதளங்கள், ஊடகவியலாளர்கள், நானும் ஒரு ஊடகவியலாளர் தான். ஏன் சொல்றேன்னா, இந்த விஷயங்கள்லாம் வெளியிடுற நீங்க ஏன் வேளாண்மை துறையை மட்டும் கைவிட்டு விடுகிறீர்கள்? வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள், விவசாயிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து நீங்கள் போராடுங்கள். எப்படி கேரளா கேரளாவில் வந்து தென்னங்கள் பணங்கள் எனக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்களோ அதே போல தமிழ்நாட்டிலும் கொடுத்திருக்க வேண்டும். அப்படி ஒரு நிலைப்பாடுகளை எல்லாம் கொண்டு தமிழக அரசுக்கு வலியுறுத்தணும். இன்னைக்கு ஆட்சி திமுக இருக்கலாம், நாளைக்கு அதிமுக வரலாம், நாளைக்கு வேற எந்த கட்சி வேணாலும் வரலாம், அது மாற்று கருத்து இல்லை. இதே திமுகவும் தொடரலாம். இவ்வளவு ஊழல்களுக்கு மத்தியிலும் திமுக தொடருமானா ஒரே ஒரு வேலையை செஞ்சா தொடரும். மதுபான ஆலைகளை சுத்தமா மூடிடணும், அல்லது அது இருந்தாலும் பரவாயில்ல, தென்னங்கள் பணங்கள் இறக்க அனுமதி கொடுக்கணும். இந்த வேலையை மட்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் செய்து விட்டாரேயானால் நீங்க ஊழல் முறைகேடுகள்லாம் தூக்கி விட்டுருங்க, விவசாயிகளுக்கு இந்த அளவுக்கு நன்மை செஞ்சிருக்கீங்கன்னு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆட்சி அதிகாரத்திற்கு அல்லது தொங்கு நிலையிலே வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஒருவேளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி பாஜக இவங்கெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தென்னங்கள் பணங்கள் இறக்க அனுமதி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கணும். சீமான் கோரிக்கையை வச்சாலாம் ஒன்றும் நடக்க போறதில்லை. ஏன்னா அவருடைய கட்சியை அதல பாதாளத்திற்கு சென்று கொண்டு இருக்கிறது. அவர் அந்த கட்சியை விட்டு விட்டார், நல்லது ஒரு கட்சி, அருமையான கட்சி விட்டு விட்டார். அப்படி பார்க்கும்போது இந்த தென்னங்கள் பணங்கள் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தேர்தல் அறிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுப்பதற்காக அதிமுக பாஜக கூட்டணி முன் வந்தார்களே ஆனால் அவர்கள் தொங்கு நிலையிலே ஆட்சிக்கு வரலாம் அல்லது வலுவான எதிர்கட்சியாக வரலாம். இவர்களும் திமுகவும் தென்னங்கள் பணங்கள் ஏற்க அனுமதி கொடுத்தால் அவர்களும் ஆட்சிக்கு வரலாம் அல்லது தொங்கு, ஏதோ ஒண்ணுதான் ஆட்சிக்கு வரப்போகுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு துறை, ஒரு மதுபான துறை, இந்த விஷயங்களை மட்டுமே மையப்படுத்தி நீங்க காய் நகர்த்தி போறதுங்கிறது அது விமர்சனமான ஒண்ணுதான். அந்த ஊழல் முறைகேடுகளை விசாகன் போன்றவர்கள், ரித்தீஷ் வேலு போன்றவர்கள், வாலாடி கார்த்திக் போன்றவர்கள், பாஸ்கரன் போன்றவர்கள் எல்லாம் ஊழல் வளையத்துக்குள் வந்து வந்துட்டார்கள். அமைச்சர்களுக்கு முன்பாக அவர்கள் தான் கைது செய்யப்பட போகிறார்கள். இதுல என்னன்னா, இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முச்ச முக்கிய அமைச்சர்கள் மாட்டிவிட்டு இவர்கள் தப்பித்து விடுவார்கள். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டு ஓரளவாவது நேர்மையாக செயல்படணும். இங்க நூறு சதவீதம் எந்த ஆட்சி வந்தாலும் நூறு சதவீதம் ஊழலற்ற ஆட்சி நடக்க வாய்ப்பில்லை, ஊழல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதில் ஓரளவாவது மனசாட்சியோடு செயல்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் திண்டுக்கல் மாவட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறையில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய உதவி கோட்ட பொறியாளர் நாலெழுத்து பெயர் கொண்ட ஒரு மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு மோசடிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒவ்வொரு துறை ரீதியாக நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு துறை சார்ந்த விஷயங்களை மட்டுமே ஊடகங்கள் வெளிப்படுத்துவதை விட முக்கியமாக எந்த துறைகளை நீங்கள் கையில் எடுக்கிறீர்களோ இல்லையோ, வேளாண்மை துறையில நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி அச்சமின்றி சமரசமின்றி செய்தியை வெளியிடுங்கள். இன்னும் சொல்லப்போனா இந்த வேளாண்மை துறையில இருக்கக்கூடிய கூடுதல் இயக்குநராக சக்திவேல் என்பவர் ஓரளவு நேர்மையாக செயல்படக்கூடியவர். மீதி உள்ளவங்க எல்லாருமே சக்திவேல் அவர்களை தவிர திருச்சியில இணை இயக்குநராக இருந்தார், அவர் ஓரளவு மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யக்கூடியவர். எனக்கு தெரிஞ்சு சங்கரலிங்கம் முதற்கொண்டு இன்னும் இருக்கக்கூடிய கூடுதல் இயக்குனர் முதற்கொண்டு அனைவருமே மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சேலம் மாவட்டத்துல சொந்த மாவட்டத்திலே பத்து வருஷமா வேலை பார்க்குற வேளாண்மை துறை அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் தூக்கி புதுக்கோட்டைக்கு வேலைக்கு போடுங்க. இன்னும் சொல்ல போனால் சங்கரலட்சுமி அவர்களுடைய சேவை கோயமுத்தூருக்கு சேவை, கோயமுத்தூருக்கு தேவை. சங்கரலட்சுமி வினை இணை இயக்குனராக இருக்காங்களா, சங்கரலட்சுமி அவர்களுடைய சேவை புதுக்கோட்டையில இணை இயக்குனராக இருக்காங்களா, அவங்களுடைய சேவை கோயமுத்தூருக்கு தேவை. நீங்கெல்லாம் இப்படி ஊழல் முறைகேடு செய்யக்கூடிய அதிகாரிகள் கோயம்புத்தூருக்கு வாங்க, வச்சு நாங்கள் ஆப்படிச்சு விட்டுருவோம், இங்கெல்லாம் ஊழல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு அந்த மக்கள் தெளிவாக இருப்பாங்க. ஆனால் புதுக்கோட்டை மக்கள் ஏமாளியாக இருக்கிறார்கள். அதுக்கு ஒரே சாட்சி மலையடிப்பட்டிங்கிற கிராமத்துல பெருமாள் குளத்துல ஒரு நெல்களம் அமைந்திருக்கப்படுது. அது சில வகையில விவசாயிகளுக்கு பயன்படும் தான். பெருமழை என்று வருகிற பொழுது அது மூழ்கிவிடும். அப்படியான ஊழல் முறைகேடுகள் என்ஓசியிலிருந்து பல ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிற வேளாண்மை துறையை கண்டித்து அதிமுக எந்த வகையிலும் பெரிய அளவுக்கு ஒரு பரப்புரைகள் செய்யவில்லை, எதிர்த்து பேசவில்லை. அம்மையார் சசிகலா உள்பட, ஓ பன்னீர்செல்வம் உட்பட, டிடிவி உள்பட. இப்பதான் தொட்டியத்துல ஒரு மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடந்திருக்கிறது திமுகவை கண்டித்து. அதற்கு வந்து கண்டன எதிர்ப்பு குரல் பல்வேறு சம்பவங்கள் நடத்தியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அமமுகவினர் பதாக வைத்ததற்கு காவல்துறை மூலமாக நெருக்கடி போட்டப்படுகிறது. தொட்டியம் ராஜசேகர் மாவட்ட செயலர், புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் செந்தில்நாதன் போன்றவர்களெல்லாம் கடுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சித்து பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய அமமுகவினராக இருக்கட்டும், மற்ற கட்சியினராக இருக்கட்டும், புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் செந்தில்நாதன் அவர்களாக இருக்கட்டும், வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் துறை ரீதியாக நீங்க ஒட்டுமொத்தமா விடிய ஆட்சி விடிய ஆட்சின்னு சொல்றதுனால ஒன்றும் நடக்க போறதில்லை. அது நீங்க திமுகவை வேண்டுமென்றே திட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய வாசகங்களாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அப்படிங்கிறதே விட்டுருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசுல துறை ரீதியாக என்னென்ன ஊழல் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது திமுக ஆட்சியில அதி அதிமுக ஆட்சியிலையும் துரைக்கண்ணு இருக்கும்போது ஊழல் முறைகேடு நடந்துச்சு வேளாண்மை துறை. இப்ப எம்ஆர்கே mrk panneerselvam அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வேளாண்மை துறையில அவருடைய உதவியாளர்களே தலா ஐநூறு கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். அதனையெல்லாம் கண்டித்து நீங்கள் வந்து ஒரு அதுக்கு உண்டான ஆவணங்களை தயார்படுத்தி நீங்க டேட்டா வாரியா நீங்க வந்து தகவலை வெளிப்படுத்தி எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அதை முன்னிலைப்படுத்த வேண்டும். சமூக ஊடகங்களும் வேளாண்மை துறை, ஏன்னா ஒரு நாட்டுக்கு முதுகெலும்பே விவசாயி தான். அந்த முதுகெலும்பே விவசாயம் என்கிற பொழுது அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க நிற்கும். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்துல அப்படிங்கிற ஒரு பெரிய அவசரமான உலகத்துல நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்கிட்ட இருக்கிறது நாளைக்கு உங்கள்கிட்ட இருக்காது, உங்கள்கிட்ட இருக்க இன்னொருத்த இருக்காது, அப்படி மாறி மாறி போய் கொண்டே இருக்கிறது. ஆனால் உங்களோட பேராசை பெருநஷ்டம் என்பதை சங்கரலட்சுமி போன்றவர்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். நீங்கள் எவ்வளவு சொத்து சேர்ப்பீங்க உங்களுக்கு தேவைக்கு மேல, அதாவது ஒரு மனிதனுக்கு காலையிலேருந்து இரவு வரை என்ன தேவைப்படுது, அதை தாண்டி கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கணும். அந்த வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. அதை தாண்டி சங்கரலட்சுமி வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய இணை இயக்குனர் மிகப்பெரிய அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு புதுக்கோட்டைக்கு வந்து இப்போ ஆறு மாசத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடிக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கண்டிச்சு அதிமுக, திமுக, அமமுக, பாஜக போன்ற கட்சிகள் வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்ட வேண்டும் அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் ஒன்றிணைந்து வேளாண்மை துறைக்கு குரல் கொடுப்போம். தென்னம்பால் பணம்பால் இறக்க குரல் கொடுப்போம். கேரளாவில் போல தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்தால் நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய விவசாயிகள் உழைத்து பிழைத்துக் கொள்வார்கள். மரம் ஏறும் விவசாயிகள், இட்லி கடை வைக்கிறவன், சுண்டல் வைக்கிறவன், அதுக்கு இந்த மரம் ஏறுறதுக்கு செய்யக்கூடிய கருவிகள் செய்யக்கூடிய எல்லாருமே உழைத்து பிழைத்துக் கொள்வதற்குண்டான வழிவகைகள் இருக்கு. நான் நூறு மரம் வச்சிருக்கேன்னா நானும் உழைத்து பிழைத்துக் கொள்வேன். அதற்குண்டான வழிவகைகளை செய்வதற்கு அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்தோ தனித்தனியாகவோ குரல் கொடுக்க வேண்டும். அதாவது ஒரு ஆட்சியை அந்த ஊழல் செய்ததை வைத்து அவர்களை காயப்படுத்தி ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பது அது உங்களுடைய கருத்தாக இருக்கலாம். ஆனால் அதே ஆட்சி மீண்டும் தொடர்புக்குண்டான வழிவகை இருக்குமே ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்க தேர்தல் அறிக்கையிலே மட்டுமல்ல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளறைய தீர்மானத்தை நிறைவேற்றி நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி செய்தால் திமுக ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. எந்த ஆட்சி வந்தாலும் ஆட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கிறது ஒழிய காட்சிகள் ஒருபோதும் மாறப்போவதில்லை. எந்த ஆட்சி வந்தாலும் வேளாண்மை துறையிலே தொடர்ந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. பிற துறைகளிலே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்டக்கூடிய இந்த சமூகம் வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் பல லட்சம் கோடி ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. துறை ரீதியாக நடக்க நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் முதலிலே எடுக்க வேண்டிய துறை mrk panneerselvam தான் சிறைக்கு செல்ல வேண்டும். அவருடைய துறையிலே தான் மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் தொடர்ந்து விவசாயிகள், விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் கோரிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் முக்கியமாக வலை வலையொலி மற்றும் ஊடகங்கள் வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்டி அச்சமின்றி சமரசமின்றி செய்தி வெளியிடுங்கள். ஏழை எளிய விவசாயிகள் வாழ்வு உயர்ந்தால்தான் இன்றைக்கு நாம் எல்லாருமே நல்லா இருக்க முடியும். அவங்க சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கையை வைக்க முடியும்னு சொல்லி வசனம் பேசுகிறோமே ஒழிய, தொழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றவரெல்லாம் பின் பின் தொழுதுண்டு, அதாவது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றவரெல்லாம் தொழுதுண்டு செல்லணும், அவங்கள வணங்கணும்னு நம்ம சொல்லக்கூடிய நாம வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை மட்டும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய கோணிப்பையிலிருந்து, சாக்குல இருந்து, பூச்சி மருந்துல இருந்து, உரங்கள்ல இருந்து அத்தனையும் ஊழல் முறைகள் அத்தனையும் தரமற்ற முறையிலே இருக்கக்கூடிய மோசமான நிலைகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பல்வேறு செய்திகள் அச்சமின்றி சமரசமின்றி வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் அரியலூர் மாவட்டத்துல தான் மிகப்பெரிய அளவுக்கு மோசடிகள் நடந்து கொண்டிருக்குது. அங்க இருக்கக்கூடிய இணை இயக்குனர், இயக்குனர், அங்க இருக்கக்கூடிய உதவி இயக்குநர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பல அரசாங்க அதிகாரிகளை பழிவாங்கும் போக்கோடும் பல்வேறு செயல்களை செய்திருக்கிறார்கள். இன்னும் அது போன்ற செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். ழகரம் TV சேனலை ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.